GuruSukran life astrology.
நாளைக்கு நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு இன்னைக்கே தெரிஞ்சா நல்லா இருக்கும்ல? அதனாலதான் குரு சுக்ரனோட அனுபவமிக்க ஜோதிடர் நம்மளோட நாளைய ராசி பலனை இன்னைக்கே சொல்றாரு. கேட்கலாமா?
ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு சித்திரை இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. திதி சதுர்தசி, மாத சிவராத்திரி, நட்சத்திரம் சித்திரை, யோகம் சித்த யோகம். ராகு காலம் மாலை மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. நல்ல நேரம் பகல் பத்து முதல் பதினொன்று வரை, பனிரெண்டு முதல் ஒன்று வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. மேசராசி நேயர்களே, சொல்வாக்கு செல்வாக்காக வளரும், செல்வமெல்லாம் வந்து சேரும். ரிஷபராசி நேயர்களே, மகிழ்ச்சிக்கு தடையேதும் இல்லை, மட்டற்ற மகிழ்ச்சி கொள்வீர்கள். மிதுன ராசி நேயர்களே, காதல் கனியும் நேரம் இது. கவனமாக செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். கடகராசி நேயர்களே, பற்று வரவுகள் சீராகும். பழமை பேசாமல் புது சிந்தனையோடு செயல்படுங்கள்.
GuruSukran life astrology.
சிம்மராசி நேயர்களே, தீர்க்கமான முடிவெடுத்தால் வெற்றி உங்கள் பக்கம். கன்னிராசி நேயர்களே, கடனில் ஒரு பகுதியை அடைப்பீர்கள், கவலை கொள்ள வேண்டாம், வெற்றி கிட்டும். துளாராசி நேயர்களே, எதையும் தீர்க்கமாக முடிவெடுத்து செயல்படுங்கள், வெற்றி உங்கள் பக்கம்தான். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய நீண்ட நாள் திட்டங்கள் நிறைவேறும். காலம் கருதி செயல்பட்டால் வெற்றி கிட்டும்.
GuruSukran life astrology.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய செயல்கள் யாவும் ஜெயமாகும். மகர ராசி நேயர்களே, மற்றற்ற மகிழ்ச்சி கொள்வீர்கள். மற்றவர்களால் உங்களுக்கு இன்பம் தேடி வரும். கும்பராசி நேயர்களே, குறிப்பிட்ட செயல்கள் யாவும் குறித்த நேரத்தில் முடித்து வெற்றி காண்பீர்கள். மீனராசி நேயர்களே, சந்திராஷ்டமத்தினால் சற்று முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுவது நன்மையை பயக்கும்.
திருமணம், குழந்தையின்மை, கடன், தொழில், காதல், அதோடு வேலை, உடல்நிலை, சொத்து, உங்க லைஃப்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. அங்க இருக்கும் பதினஞ்சு வருட அனுபவமிக்க ஜோதிடர்கள் உங்க ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்க நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் என்னன்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. இல்ல gurusukran வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க.
GuruSukran life astrology.